இவ்வளவு நேரம் கடை அமைதியா இருந்துச்சு. வந்த உடனே போயிரு அப்படியே மிக்சியில தேங்காவை போட்டு கர்ரா கர்ரா கர்றான்னு அரைக்கிற மாதிரியே வந்து கத்துது. இதுல பாரு, எத்து இதுவே துண்டுட்டா எங்க இருந்து வியாபாரம் பண்றது? தீனி மாதிரி குரங்கு பாயத்தை துண்டுற மாதிரி எப்படி துண்டு போயிட்டியா, அதே மாதிரி தான்டா புது கன்ஃபார்ம்டா.
எதுக்குடா உழைக்கிறோம்? சாப்பிடுறது தான்டா உழைக்கிறோம்.
உழைச்சி கீச்சிட்டேன். துண்டுறதுக்கு மட்டும் தான் வர, மீதி பூரா கஷ்டப்படுறது நானே. நான் கூட ஒரு பையன்
நீயே வேலை செய்யற மாதிரி சொல்ற. இந்த பழம் எல்லாம் மார்க்கெட்ல போய் கோயம்பேட்டுல இருந்து யார் வாங்கிட்டு வருது? நான் தான் வாங்கிட்டு வரேன். இப்ப காலி ஆயிடுச்சு. இப்ப போய் யார் வாங்கிட்டு வரப்போறா? நான் தான் வாங்கிட்டு வரேன். ஒழுங்கா கடையை பாத்துக்கோ, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். மூஞ்சி ஆலயம் பாரு, தோன்றதை பத்தி பேசுது. ஒரு பழம் நான் சாப்பிடுது உன் கண்ணுல வைக்குதா?
விக்கிது விக்கிது போ அப்பா ததுரம். தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. அப்பா கடையே நம்மளுக்கு பொறுப்பாயிடுச்சுடா.
ச்சே, ஒரு பசி வேற, வயிறு கவான் கவான்னுது. எங்க அம்மா வேற சோறு கீறு இல்லாம வேலைக்கு ஓடிச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி பட்டாசு வீட்டுல போய் துண்டு வருவோம்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? ஏழை தோழன் நமக்காக. பூமியில் வாழ்வதும் ஏழை வாழ்வதும் இறைவன் உனக்காக. இறைவா இன்னைக்கு சோறுக்கு வழி சொல்லு, எல்லாம் உனக்காக.
பட்டாசு விட்டு வேற பட்டாசை காணோம், வயிறு வேற கவான் கவான்னுது. சரி எங்க பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் என்ன இருக்கும், அங்க ஏதாவது ஆட்டையை போட்டு சாப்பிட்டு வந்துருவோம்.
நம்ம அப்பன் திருட்டு கம்னாட்டி இந்த கைப்புள்ள கூட சேராதன்ட்டாங்க.
இந்த ரெண்டு
கைப்புள்ள சேரலனா நம்மளுக்கு எதுவுமே வாய்ப்பு இல்லை. என்ன பண்றதுன்னே தெரில. இன்னைக்கு காலில இருந்து சோறும் தூணல, 2 கிலோ இழைச்சிட்டு இருப்போம் போல இருக்கு.
இந்த ரெண்டு
சரி, அப்பா அம்மாவே திட்டுறது தானே, நண்பனை என்னைக்குமே நம்ம விட்டு கொடுக்க கூடாது. நண்பனுக்கே வரும் ஆனா பார்ப்போம், இல்லைன்னா நம்மளே அவன் வீட்டாண்ட போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா? ஹை தோவரானே, டேய் பா, உனக்கு 100 ஆயுசு இல்லடா, 200 ஆயுசுடா.
டேய் பட்டாசு வீட்டாண்ட போய் பார்த்தா ஆளை காணோம், இங்க பைக்ல உட்காந்துக்கிறா.
அது ஒண்ணும் இல்லடா, வழக்க போலதான்.
இந்த ரெண்டு
எங்க அப்பா உன் கூட சேராதன்ட்டான், என்ன பண்றதுன்னே தெரியல. சூசைட் பண்ணிக்கலாம்னு மலை மேலே ஏறினேன். அப்புறம் அது செட் ஆகாதுன்ட்டு சும்மா இந்த ரோட்டுக்காக போனேன். இந்த பைக் இந்த கை கால் வலிக்குதுன்னா அப்படியே பைக்ல உட்காந்துட்டா.
டேய் இந்த லெவலில் பைக்ல உட்காந்த நைஸா பைக் ஆட்டையை போட்டு காயலாங்கல்ல வித்துட்டு வயிறு ஃபுல்லா சாப்பிடலாம்டா.
இதுக்கு ஊர் மேல உதவாங்கிறதுக்கா? தேவையில்லாத வேலைலாம் பார்க்காத. நானே கை கால் வலிக்குதுன்னு பைக்ல உட்காந்தேன், அது உனக்கு தப்பா தெரியுதா?
டேய் பட்டாசே, அதுக்கு ஏன் கோவப்படுற?
இந்த ரெண்டு.
இது இல்ல நம்மளுக்கு வேற எதுனா நம்மளுக்கு தெரிஞ்சதுல திருட்டு தொழில் தானே. ஆள் இரண்டு ஐயா கிங்குடா. நான் பார்க்கத்தா வேலூர் ஜெயிலு, சென்ட்ரல் ஜெயிலு, புயல் ஜெயிலு, எல்லா ஜாமீனும் பாத்துக்கிட்டா நானு.
காமெண்ட்ரி பாக்ஸ் மூஞ்சி, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? என்னவோ அண்ணா யூனிவர்சிட்டியில மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில மெடல் வாங்குற மாதிரி பேசிட்டு இருக்கேடா. ஜெயிலுக்கு போனதெல்லாம் ஒரு பொழப்பாடா இது?
இவர் எம்பிஏ, நான் எம்எஸ்சி.
நம்மளுக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வா வா கமான் கமான் கூப்பிடுறாங்களா? நாயா, நீ படிச்சது ரெண்டாம் கிளாஸ், நான் படிச்சது மூணாம் கிளாஸ். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருடுறது, ஏமாத்து, போய் சொல்றது. இது விட நம்மளுக்கு என்ன தெரியும்?
இவன் தப்பா சொன்னாலும் கரெக்டா சொல்றான். எப்பா நீ சொல்றது வாஸ்தவம் தான். நம்ம என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு, வேற எதுவுமே பண்ண முடியாது. ஒண்ணு ஏமாத்தணும், இல்ல திருடணும், இல்ல பொய் சொல்லணும், இல்லைன்னா எவனே அடிச்சு புடுங்கி சாப்பிடணும். வேற வழியே கிடையாது. இன்னைக்கு பொழப்ப போய் பார்ப்போம் வா. டேய் ரொம்ப தொலைவு நடந்துட்டா, கை கால்லாம் வலிக்குது, சோறு துண்ணாம எதுவுமே முடியலடா.
என்னடா? ஏய், அவன் போற ஒரு பழ கடைக்கு ஏமாத்தி சாப்பிடலாமாடா?
டேய் ஆளு ஒருத்தன் குண்டா உட்காந்துட்டு இருக்கான், அவன் கிட்ட ஆட்டையை போட்டு சாப்பிட முடியுமா?
இந்த ரெண்டு டேய்
சரி வா போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். டேய் ஆள் வேற ரொம்ப பல்கா இருக்கான்டா.
அடடே, ரெண்டு கஸ்டமர் வராங்களா? வாங்க வாங்க.
டேய், ஆளு எவ்வளோ பல்காகிறான்டா, எப்படியா பேசி சமாளிடா.
அண்ணா ஒன்னும் இல்லைண்ணே, அடுத்த மாசம் எங்க பெரியம்மா பொண்ணு கல்யாணம், எங்களுக்கு பல்கான ஆர்டர் இருக்குண்ணே.
ஐயோ பெரிய ஆர்டர் ஆகுதே, வாங்க வாங்க வாங்க.
இந்த ரெண்டு.
அக்கா வேற கோயம்பேட்டுக்கு போய்க்குது பழம் வாங்கிட்டு வரதுக்கு. கம்மியா வாங்கிட்டு வந்துச்சுன்னா என்ன பண்றது? எதுக்கும் போன் அடிப்போம்.
பா, ஃபோன்லாம் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் சாம்பிளுக்கு ஒரு ஒரு பழம் தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு மொத்தமா பல்கா ஆர்டர் பண்றோம்.
உள்ள போய் பாருங்க. உள்ள இருக்கிறது தான் வரிச்சுக்கான பழம், வெளியே இருக்கிறதுல வியாபாரத்துக்கான பழம். போய் உள்ள போய் பாருங்க.
அப்படியா? சரி சரி. ஐயோ உள்ள தேர் மாதிரி இருக்கடா, பல கடையா இல்ல தேரான்னு தெரியலையே.
டேய் டேய் டேய்
ஆஹா ஆஹா, டேய் இங்கதானே நம்ம ஆர்டர் கொடுக்குறோம் மொத்த பழத்தையும். பாரு, இங்க வாழைப்பழம், இங்க தேங்காய் பழம், இது பப்பாளி பழம், இது ஆரஞ்சு, இது ஆப்பிள், இது ஆரஞ்சு, இது கொய்யா. ஐயோ நெல்லிக்காய் கூட இருக்குடா.
டேய்
ஆஹா இதோ பாரு, உள்ள பாரு.
மாப்பிளா, பாதாமு, முந்திரி, பிஸ்தா, பீனட்டு.
ஐயோ ஐயோ இன்னைக்கு சரியான வேட்டை தான் நம்மளுக்கு.
மாப்பிளா
அண்ணா உங்ககிட்டதான் கண்டிப்பா ஆர்டர் கொடுக்க போறோம். எங்க கல்யாணத்துக்கு முழு பால சப்ளையும் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான்.
மாப்பிளா, அவங்க அக்கா வேற வெளியே போய்க்குது. இப்போ உன்னோட வெளியே அனுப்பணும், என்ன பண்றது ஐடியா?
அவங்க அக்கா வெளியே போய்க்குதுன்னு அவனே சொன்னான்ல.
ஆமாடா.
எப்பா வர வழியில ஒரு அக்காக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு,
ஏ ஆமாம்பா, அந்த அக்கா பணம் வச்சிருந்தாங்களா?
அப்படியே மயக்கமா ஊந்துச்சு, ரத்தம் மண்டையெல்லாம். என்ன பண்றதுன்னே தெரியலப்பா எனக்கு.
ஏப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமா அந்த ரோட்லனா ஒரு அக்கா பச்சை கலர் சாரி கட்டிருந்தது, பார்த்து மயங்கி ஊந்துச்சு, வண்டிக்காரன் இஷ்டம், ஒரு ரத்தம்.
யார் அது? உக்காவா?
பச்சை கலர் சாரின்றீங்க, எங்க அக்கா தான் பச்சை கலர் சாரி கட்டிருந்தா.
ஐயோ உங்க அக்கா தான் போல இருந்தது. எப்பா போய் பாருப்பா, இப்பதான் ஆம்புலன்ஸ் வந்தது.
சரிங்கண்ணா, கடையை பாத்துங்க, நான் போயிட்டு எங்க அக்கா பாத்துக்கிறேன்.
நீ போயிட்டு வா, நான் பத்திரமா பாத்துக்கிறோம். போய் டக்குனு வா, நாளைக்கு நாளன்னைக்கு வா.
என்ன பண்ணு தெரியல.
டேய் இந்த பாதாமு, முந்திரி, பிஸ்தா, இந்த பழம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துன்னு போய் வீட்டுல வச்சு நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்த போறேன்.
என்னடா? ஆ
இந்த ரெண்டு
டேய், இதெல்லாம் உன் சொந்த கடையாடா? வாடா, எத்தனை ஓடிலாம் போன வந்துட போறான் திரும்பி.
டேய் போன வாரத்துக்குள்ள மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுருவோம். இதோ பாரு ஆப்பிள் மாதுளை பழம்லாம் பெருசு பெருசா இருக்குதடா.
சரி
உண்மையிலே சீர்வரிசைக்கு தான் வச்சுக்கிறாங்க போல இருக்குது. சரி சரி, எவனா வரானா பாரு.
சரியா, இவ்வளவு பார்த்தோம் எத்தனை போக முடியாது. எவனா ஆட்டி போட்டு வித்துடலாமா?
அதான் அதான் எவனா ரோட்ல போறோமா வரானா. அங்க பாரு, ஒரு 4 கண்ணனும் கூட ஒரு டப்சா கண்ணனும் வரான் பாரு. இவனுக்கு தான் நம்மளுக்கு ஏத்த பீஸ். அவங்களை கூப்பிடு. எப்பா இங்க வாப்பா, இங்க வாப்பா, அர்ஜென்ட்டுப்பா.
யார் அவனுங்க ரெண்டு பேரு? மாமா உனக்கு தெரிஞ்சவனுங்களா?
மச்சான் உனக்கு தெரிஞ்சவங்களா ரெண்டு பேரும்?
மாமா உனக்கு தெரிஞ்சவனுங்களா?
ஏய் மச்சான் உனக்கு தெரிஞ்சவங்களா?
மாமா உனக்கு தெரிஞ்சவனுங்களா?
சரி அவங்க கூப்பிடுறாங்க, நான் தான் போய் கேட்போம். வா போலாம் வா.
இங்க வாங்கப்பா. ஒண்ணும் இல்லப்பா.
என்னப்பா சொல்லுப்பா, என்ன விஷயம்ப்பா?
அது ஒண்ணும் இல்லப்பா, எங்க மாமனாரு மூணாவது கல்யாணம் பண்ணினாருப்பா. அர்ஜென்ட்டா ஊருக்கு போனோம், கையில காசு இல்ல. அதான் அந்த கடையை வச்சிருந்து ஏதாவது காசு தரீங்களா கையில?
இவனுங்கன்னா லூசா? மாமனாருக்கு மூணாவது கல்யாணம் பண்ண போற சொல்றானுங்க.
ஏய் கம்முனுறா நாலு கண்ணா, எங்க மாமனாரு 5 கல்யாணம் பண்ணிட்டான், அப்ப 6வது கல்யாணத்துக்கு துடிக்கிறோம்டா. அவ்வளோ ஆசை அவனுக்கு.
என்ன மாமா சொல்ற?
யாரா இவன் டொல்லு சபா மனோகரோட ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்றான். இந்த மூஞ்செல்லாம் வச்சு என்னடா பண்றது? இவன்கிட்ட காசு இருக்குமானே தெரியல. நாலு கண்ணன் ஒருத்தன், இன்னொருத்தன் அரைக்கு இருக்கு மாதிரி இருக்கான். இவனுங்கிட்ட பேசிய என்னத்த புடுங்க போறியோ தெரியல, நீயே பேசிக்கோ.
ஏய் நீ ஏன் பேச மாலிடா.
எப்பா எப்பா ரொம்ப அர்ஜென்ட்டுப்பா, நீங்க இருக்கிற கையில இருக்கிற காசை கொடுத்தா போதும்ப்பா, இந்த கடையை உங்க பேரையே எழுதி வச்சிடுறோம்.
டேய் அறிவு கேட்ட மாமா, இதோட ஒரு நல்ல சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்காது.
ஐயோ விட்டா காதே கட்டுறோம் பழகுது. பா நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
என்னது ஒண்ணுமே புரியலையா? உன் அறிவுல ஆணி அடிக்க. டேய் நீயே பேசுற அவன்கிட்ட.
அப்பா அதான் சொன்னேன்ல, எங்க மாமனாருக்கு மூணாவது கல்யாணம் என்ன, அர்ஜென்ட்டா காசு தேவைப்படுதுப்பா, அதான் எடுத்துன்னு கொடுங்கப்பா.
மாமா அவனுங்கிட்டயும் காசு இல்ல, நம்ம கிட்டயும் காசு இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற 3 செல்போனை கொடுத்து அந்த கடையை வாங்கிடலாம் மாமா.
அவனுக்கு கையில காசு இல்லைன்றானுங்க, செல்ல வாங்கி ஓடிடலாம், வந்துட போறான் குண்டை.
ஆமா ஆமா, அந்த குண்டு காட்டு மிருகம் வரத்துக்குள்ள இவனுக்கிட்ட அந்த 3 போனை வாங்கி எங்கன்னா அடகுக்கல்ல வச்சுட்டு காசை லம்பா ஆட்டையை போட்டு போயிடுவான்.
சரி
பழத்தை விற்கிறத விட அதுல அதிகமாவே காசு கிடைக்கும். எப்பா பரவாயில்லப்பா, போன் இருந்தா கூட கொடுங்க, ரொம்ப அர்ஜென்ட்டுப்பா.
சரி வாங்கிக்கலாம்.
மாமனாருக்கு நாளைக்கு கல்யாணம், அதுக்குள்ளே நாங்க ஊருக்கு போய்.
உதவிய என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன்பா.
நீ
டேய் நாலு கண்ணா அந்த போனை ஏறா கொடுப்போம்.
பா கடை பத்திரம்ப்பா. எங்க தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, முப்பாட்டேன், எங்க தாத்தா, எங்க அப்பா எல்லாரும் பார்த்து இந்த கடைப்பா ரொம்ப பத்திரமா பாத்துங்க. ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கிறோம், சரியா? ஓடில வந்துடும்.
நாலு கண்ணா என்னடா இந்த ஓட்டம் ஓடுறாங்க?
மாமா அவங்க மாமனாருக்கு கல்யாணம் சொன்னாங்களே, முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, அதான் ஓடுறானுங்க. அது இல்லாம பஸ் புடிச்சு போகணும்ல.
ஆமா அப்ப வா நம்ம கடைக்குள்ள போவோம்.
பா, மழையால இந்த கோயம்பேடியே லீவ் விட்டானுங்க. ச்சீ, பழம் வாங்கலான்னு போனா டென்ஷன் தான் ஆகுது. டேய் இங்க வாடா இங்க.
மாமா இவ்வளோ பெரிய பழக்கடைய 3 டப்பா போனுக்காக குத்துட்டு போயிட்டானுங்க மாமா.
மச்சான் தள்ளி நின்று பேசுடா, வாய் நாத்தம் நாறுதுடா.
பரவாயில்லையே, ஆள் இல்லைனாலும் கடையை நல்லா பாத்துக்கிறான், கஸ்டமருங்க அதிகம் தான்.
மாமா டைரக்டா உள்ள போறாங்க.
மச்சான் அவங்க ரெகுலர் கஸ்டமர், உள்ள போய் பழம் எடுப்பாங்க மச்சான்.
மேடம் உள்ளலாம் பழம் கம்மியா தான் இருக்கு மேடம், வெளியே வாங்க, புது புது பழம் இறக்கி இருக்கு மேடம். ஓனரு
என்னது நீங்க ஓனரா? டேய் குத்துக்கல்லு மாதிரி ஓனர் தோ இருக்க, நீ ஓனர்ன்ற?
மேடம் 2 நாளா உங்ககிட்ட 3 போனை குத்து இந்த கடையை வாங்கிட்டேன் மேடம்.
என்னது ரெண்டு நல்லவன் கிட்ட மூணு செல்போனை கொடுத்து கடையை வாங்கினியா? டேய், போய் எங்கன்னா வேலையை பாருங்கடா. என் தம்பிய கடையை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போறதுக்காட்டியா அவ்வளவு சீக்கிரம் உன் கடையாக்கிடுவியா நீ?
அக்கா, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும். எங்க கிட்ட 3 செல்போன் வாங்கி ஓடி போனாலும் அவங்க யாரு?
மூணு செல்போன் எவன் கிட்ட கொடுத்து ஏமாந்திய அவன் கிட்ட போய் கேளு, என் கிட்ட வந்து கேட்காத. முதல்ல இடத்த காலி பண்ற, கடை வியாபாரத்துக்கு ஆள் வந்து நிக்கிறாங்க. மட்டானுங்க.
மாமா, அப்போ 3 செல்போன் போச்சா?
ஏய், நான் அப்பவே சொன்ன அவங்க திருட்டு பசங்க மாதிரி இருக்கிறாங்க. சொன்ன பேச்ச கேட்டியாடா? போடா போட்டு போடா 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 போடா.